தேனமரு பூம்பொழில் சூழ் திருக்கச்சி நகர்ப் பொய்கை பூநடுவிலுதித்த முனி புகழ் பாடு எதிராசன் மாநிலவில் வாய் மடுக்கும் மணவாள மாமுனிவன் ஞான ஒளிக்கலையல்லால் நாமென்னுமோதோமே. ஓதக் கடல் மல்லை ஒளிசூழ வந்துதித்தா பூதத்தாரியலோதும் பூதூரின் மாமுனிவன் பாதத்தைப் பலகாலும் பரவும் மணவாளமுனி கோதத்த தென்மொழியைக் கொண்டாடிக் கூறுதுமே. கூறிய சீர்மயிலையர்கோன் குணங்கொள்ளுமெதிராசன் மாறிலடி வணங்கி மகிழ் மணவாள மாமுனிவன் வீருடைய மெய்ம்மொழியை விரும்பியரும் பொருளனைத்தும் தேருமவரெஞ்ஞான்னும் தேசிகராய்த் திகழ்வாரே. வார்புனல் சூழ் மாமழிசை வாழ்வெய்த வரும் சோதி சீர்புகழுமெதிராசன் சீலமெல்லாம் குடைந்தாடும் ஓர் புனிதன் மணவாள யோகிசெய்யும் உலகாரியன் ஏற்பனுவல் வியாக்கியையை எண்ணுமவர்க்கு ஏதரிதே. அரிதேவனல்லாதார் அவனுருவென்னுரை குருகாபுரி தேசிகன் பாதம் புகழுமெதிசேகரந்தன் சரித நினைந்துள்ளுருகும் சாலமணவாளமுனி சொரிதேரல் கலை நுகரும் சோம்பருக்குப் பசியேதே. ஏதேனுமாவேன் நான் எம்பெருமான் பொன்மலைமேல் ஈதேனம் காதலெனும் எழில் வஞ்சிக் களத்திரவன் பாதேங்குமெதிராசன் பதம் கருது மணவாளமாதேசிகன் கலையே மத்ததுமோரமுதுண்டே. துண்டித்துப் பரமபதம் தூநெறியைத் தாபித்து கொண்டுய்த்த வில்லிபுத்தூர்கோன் குணந்தேரெதியரசை பண்டுத்த மணவாள மாமுனிவன் பனுவல்களின் ஒண் தத்துவப் பொருளை ஓர்ந்திடுவாருறங்காரே.
காரேறு கருமுகில் போல் கண்வளரு மரங்கேசன் பாரேறு புகழ் பாடித் திருப்பள்ளியுணர்த்துமொரு போரேத்தைத் திருமண்டங்குடியிலுறும் எதிராசன் சீரேறு மணவாளச் சீயருரை ஓதுமினே. ஓதுமொரு மாமுனியை ஓர்ந்து புகுந்து அரங்கனடிப் போது முதல் முடியளவாம் போத்தி எனுமுறையூரான் மீது முயல் எதிராசன் மணவாள மாமுனியாய் தீதுமுகந்தறியாத தென்மறையை வளர்த்தானே. தானே தன் வழிப்பட்ட தாமோதரன் பணியை கானேரிப் பறித்து மனு கத்துய்ந்தனம் குறையல் கோனேத்துமெதிராசன் கோமளவான் குணம்பாடி வானேத்தும் மணவாள மாமுனிவன் மன்னுரையே.